Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ சாதகமாக முடிய வேண்டும் என்கின்ற விஷயம் கூடிய விரைவில் சாதகமாக முடிய போகின்றது. அதற்கு அடித்தளமாக நாளையே ஒரு நல்ல செய்தியை உன் செவிகளில் நீ கேட்கவிருக்கின்றாய். இப்பொழுது நான் உன்னை நலம் விசாரிக்கவே வந்தேன். நீ எப்படி இருக்கின்றாய் குழந்தையே? மிகவும் கஷ்டமாகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் தவித்துக் கொண்டிருக்கின்றாயா? கவலை கொள்ளாதே. நீ என்னை மறந்தாலும் நான் என் குழந்தைகளை மறப்பேனா? கனவுகளெல்லாம் நன்றாகத்தான் வருகின்றது. நான் கண்ட கனவுகள் அனைத்துமே பலித்தாலே என்னுடைய வாழ்க்கை மிகவும் சுகமாக மாறிவிடும். அவ்வளவு அழகான கனவுகள் எல்லாம் வருகின்றது. ஆனால் நிஜத்தில் மட்டும் வேதனையும் துக்கமும் மட்டுமே என்னை சூழ்ந்து கொள்கின்றது. கனவுகள் அனைத்தும் வெறும் கனவாகவே முடிந்து விடுமா என்ற ஏக்கத்தில் தானே இருக்கின்றாய். உன்னுடைய கனவில் ராஜ்ய வைபவங்கள் விழுந்த உடனேயே மறைந்து விடுவது போலவும் இவ்வுலக வாழ்க்கை ஒரு மாயை தோற்றம் தங்கமே. இவ்வுலக வாழ்வின் சுகமும் துக்கமும் மாயையே. உனக்கு விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதுதான் விதி. இன்பம், துன்பம், வியாதிகள், கடன் தொல்லை, பசி, வேலையின்மை இது போன்ற அனைத்தையுமே நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. செய்த பாவங்கள், முன்வினை தோஷங்கள் அனைத்தும் உன்னை விலகிவிடும் என்று நினைக்கின்றாய். விதிக்கப்பட்ட விதியில் லீலைகளை சொல்ல இயலுமா? நீ செய்த புண்ணிய பலன்களால் நீ என்னை வந்தடைய போகின்றாய். நீ என்னை தரிசிக்க போகின்றாய். என்னை நீ காணும் அந்த நேரமே உன் வாழ்க்கையில் பொன்னான நேரம் அக்கணமே ஆரம்பிக்கும். எனது நாமத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கும் பொழுதும் இல்லை பூஜிக்க நினைக்கும் பொழுதும் உன் கர்ம பலன்களை தாங்கும் சக்தியை நான் உனக்கு தருவேன். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. பிரிந்த மனிதர்கள் கூடும் நேரம் வந்துவிட்டது. நீ படிப்படியாக உனது வாழ்க்கையில் உயரவிருக்கின்றாய். என்னுடைய வாக்கு எப்பொழுதுமே பொய்யாகாது. உன் அப்பா நான் இருக்கின்றேன், கலங்காதே. உன்னை விட்டு ஒரு நாளும் செல்ல மாட்டேன். நான் அமைதியாக அமர்ந்திருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாயா? அப்படி இல்லை தங்கமே. நான் உனக்கான வேலையை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் வேலை எப்பொழுதுமே வித்தியாசமாக இருக்கும். உனக்கு கொடுக்கும் நேரத்தை அதை அறிந்து நான் செய்வேன். உனக்கு அது இப்பொழுது புரியாது. உன் கையில் கிடைக்கும் பொழுது அப்பனே முருகா மிக்க நன்றி என்று சொல்ல போகின்றாய். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. இன்று உன்னிலை இறங்கினாலும் உன் அப்பா முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்று மனதளவில் நினைக்கின்றாய். உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு தங்கமே. உனக்கு கஷ்டங்களையும் கவலைகளையும் உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமரவிருக்கின்றேன். இவ்வளவு நாள் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கவலையோடு இருக்கின்றாய். இனி நீ நிம்மதியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். உனக்கென அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டிவிட்டாய். என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடையவிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாகத்தான் வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கமே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு எது உள்ளதோ அது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை வந்து சேராது. நீ எவ்வளவு போராடினாலும் உனக்காக எழுதப்படாதது நிச்சயம் உன்னை வந்து சேராது. எனவே உன்னை விட்டு விலகியதையும் உன்னை விட்டு சென்றதையும் நினைத்து நீ ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. நீ மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லதுதான். தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். உன் மனதை நீ வெளி விஷயங்களில் திசை திருப்ப விடக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களிலோ வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ ஒரு பொழுதும் இருக்காதே. உன்னுடைய வேலைகளையெல்லாம் நீயே செய்து கொள். மற்றவர்கள் எனக்காக இதை செய்வார்கள் என்று அவர்களை நம்பி உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ செலவிடாதே. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கிறது, மிக பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை எளிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இதுவே என்னுடைய சத்திய வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடு.
கடவுளின் அருளையும் ஆசையையும் பெற நீ சற்று வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. தாமதமாயினும் என்றுமே தர்மமே வெல்லும். அதை மட்டும் நீ உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு அமைதியாகவும் பொறுமையாகவும் உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நான் இருக்க நீ எதற்காக பயப்பட வேண்டும்? இது என்னுடைய வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என்னுடைய சத்திய வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப்பார். முருகா என்று அழைத்தால் அடுத்த கணமே உன் கஷ்டங்களை நான் தீர்த்து வைப்பேன். யாமிருக்க பயமேன், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.